ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கார்த்திகை தீபம் இந்த டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இருள்களையும் நீங்கி புதுவிதமான வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய கார்த்திகை தீப திரு தீப திருநாள் அன்று வீடு முழுவதும் தீபம் ஏற்றி மனதார இறைவனை வந்து பிரார்த்திக்கும் பொழுதும் சகல சௌபாக்கியங்களும் கிட்டும் என்பது நம்பிக்கை. அத்தகைய பெருவிழாவாக இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று வந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்க இந்த தீபம் ஏற்ற மறக்காதீங்க. இது வந்து மகாலட்சுமி அருள் கிடைக்க நல்ல வழியாக இருக்கும். மேலும் வந்து கார்த்திகை தீபம் அன்று பயன்படக்கூடிய ஒரு சில விஷயங்களை தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபம் ஏற்றும் பொழுது எண்ணெய் கீழே வந்து சிந்தக்கூடாது. வீடு இருள் இல்லாமல் ஒளி நிறைந்ததாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பூஜை அறையில் வந்து தலைவாசல், விளக்கு மாடம், துளசி மாடம், கிணறு அல்லது போர்வெல், மொட்டை மாடி வாசல், சுற்றுச்சுவர் ஆகிய பகுதிகளில் எவ்வளவு வேண்டுமானாலும் விளக்கேற்றி வைக்கலாம். பூஜையில் ஒரு தாம்பாளத்தில் வந்து உப்பு நிறைந்து அதன் மீது வந்து மண் அகல் தீபம் ஏற்றி உப்பு தீபம் வைத்து லக்ஷ்மி அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. புது விளக்கு அல்லது பழைய விளக்கு எதுவாகினும் அதை வந்து அஞ்சு மணி நேரம் முந்தைய நாட்களில் வந்து சுத்தமான தண்ணீரில் ஊற வைத்த பிறகு உலர்த்தி தான் அதை காய வைத்து எடுத்து கொள்ளுங்கள். இப்படி வந்து செய்வதால் வந்து எண்ணெய் அதிகம் வந்து உரியாது. தீபம் ஏற்றும் பொழுது அடியில் வந்து எண்ணெய் வந்து கசியாமல் இருக்க வந்து பெயிண்ட் அல்லது பழைய நெயில் போலீஸ் ஏதாவது இருந்தால் வந்து அடிப்பாகத்தில் வந்து தடவி காய விடுங்கள். மண் அகல் விளக்கு மட்டுமே வந்து பயன்படுத்த வேண்டும். மற்ற உலோகங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. மண்ணிலே தோன்றிய அனைத்து உயிர்களும் வந்து மண்ணிலேயே மடியும் என்பது வந்து ஆதாரமாக கொண்டது தான் இந்த மண் அகல் விளக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா திரியை நீட்டமாக போடுவதற்கு பதிலாக பந்து போல உருட்டி தயார் செய்து பின் வந்து மேற்கு பகுதியை வந்து திரி போல வந்து கூம்பமாக திரித்து விடுங்கள். இது இப்படியே வந்து கடைகளை வந்து விற்கவும் செய்கிறது. பந்து போல வந்து திரிய செய்து அதன் அகல் விளக்குகளுக்கு நடுவில் வைப்பதால் விளக்கின் முனையில வந்து கருமை படிவதில்லை. இந்த திரியானது அதிக எண்ணெயும் குடிக்காது. அகல் விளக்கு முழுவதுமாக வந்து எண்ணெய் ஊற்றாதீர்கள். பாதி அளவிற்கு எண்ணெய் ஊற்றி போட்டோம். தேவைப்பட்டால் பிறகு வந்து ஊற்றிக்கொள்ளுங்கள். விளக்கிற்கு அடியில் வந்து காகிதம் அட்டை போன்றவற்றை வைப்பதை விட அரச மர இலைகள் அல்லது வந்து ஆலமர இலைகள் வைப்பது நல்லது. அரச மர இலையால் வந்து விநாயகர் அருளும் வந்து கிட்டும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த தீப திருநாளில் வந்து குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு விளக்குகள் முதல் நூற்றி எட்டு விளக்குகள் வரை வீட்டில் வைத்து இறையருளை வந்து உங்கள் பக்கம் திருப்புங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.